மேசராசனையர்களுக்கு வணக்கம். கடன் தீர நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய காலத்தில் கடன் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. வீட்டு கடன், கல்வி கடன், தொழில் கடன், கிரெடிட் கார்டு கடன், எவ்வளவு முயற்சி முயற்சி செய்தாலும் கடன் குறையவில்லையே என பல பேருக்கு மன உடைச்சலும் மன நிம்மதியும் இழந்து வந்த உங்களுக்கு அதற்கான ஒரு எளிய பரிகாரமாக தான் இந்த வீடியோ அமையிருக்கு. அந்த வகையில மேசராசினியர்கள் கடன் பிரச்சனை தீர நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தடைகளை தடைகளை அகற்றுபவர் விநாயகர். அதாவது செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து முடித்துவிட்டு விநாயகருக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து இருபத்தி ஒரு முறை ஓம் கண கணபதியே நமக என்ற மந்திரத்தை நாற்பது நாட்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து வந்தார் கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும். அதே போல் மன அழுத்தம் குறையும், பண ஓட்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும் என கூறப்படுகிறது. அதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடை மேற்கொள்வதன் காரணமாகவும் கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.